ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு தொண்ணூற்றி எட்டு. ஜீவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். யாரும் இதற்கு விதிவிலக்கல்ல. கர்மத்தின் வடிவம் அப்படிப்பட்டது. இப்படிப்பட்டவர்களில் சிலர் என் மீது விசுவாசம் வைத்து என்னிடம் வந்து கொண்டிருப்பார்கள். பாபா, நாங்கள் இந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் இருக்கிறோம். அதை தாங்கும் சக்தி எங்களுக்கு சிறிதும் இல்லை. எங்களுக்கு மரணத்தை பிரசாதியுங்கள் போதும், மறுஜென்மத்தில் அனுபவிக்கிறோம் என்று கூறி அழுகின்றனர். அவர்களை பார்த்து என் இதயம் தூள் தூளாகி விடுகிறது, கரைந்து போகிறது. நான் ஜீவர்களை காப்பாற்றுவதற்கே இருக்கிறேன். மரணத்தை நான் ஏன் அழிக்க வேண்டும்? கர்மத்தின் கயிறு மிகவும் கடினமானது. அதற்கு பாரபட்சம் கிடையாது. தர்மத்தை அன்றி அதற்கு வேறொன்றும் தெரியாது. அனுபவித்தால் ஒழிய கர்மமானது கரையாது. கர்மத்தை கூட்டி வைத்துக் கொள்வது நாமே, புலம்பி அழுவதும் நாமே. இப்படிப்பட்ட கர்ம வினைகள் தொடராமல் இருக்க வேண்டுமென்றால் என் நாம ஸ்மரணை செய்யுங்கள். என்னையே ஸ்மரணை செய்யுங்கள். என் நாம ஸ்மரணையில் கர்மா அதன் ஸ்பாவத்தை இழக்கிறது. அவர்களின் துன்பங்கள் தாமரை இலையின் மீது நீர்த்திவளை போன்றதாகும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.